Welcome to Bala wire bags. இப்போ நம்ம டூர் போயிட்டு வந்தேனே ஒரு மொதல் ஆர்டர் அனுப்ப போகிறோம். அது என்னன்னா பூஜை கூடை. பூஜை கூடை வந்து சாதா பூஜை கூட ஒரு ஏழு கூட கேட்டிருந்தாங்க. தாமரை பூஜை கூட மூணு கூட கேட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் நார்மல் கூட ரெண்டரை ரோல் கூட ஒரு பத்து கூட கேட்டிருந்தாங்க. பட்டா கூட ஒரு பத்து கூட. இதெல்லாமே ஊட்டியில் இருக்க ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க. அவங்க கடை கடைக்கு கடை சேல்ஸுக்காண்டி கேட்டிருந்தாங்க. வந்து நம்ம கம்பெனி நேராக வந்து ஃபேமிலியோடு வந்தாங்க. வந்து கம்பெனியை பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஆர்டர் கொடுத்துட்டு போயிருந்தாங்க. அவங்க ஆர்டர் கொடுத்து ஒரு பத்து பதிமூணு நாள் இருக்கும். இப்போ பூஜை கூடையும் நார்மல் கூடையும் ரெடி ஆயிடுச்சு அவங்களுக்கு. பட்டை கூட போட்டுக்கிட்டு இருக்காங்க, ஒரு சகோதரி போட்டுக்கிட்டு இருக்காங்க. இனி முடியலை. ஃபஸ்ட்டு அவங்க பூஜை கூடையும் நார்மலே அனுப்பிடுங்க, பட்டை கூட அடுத்த வாரம் கூட என்ன அனுப்புங்கன்னாங்க. அதனால் இப்போ அவங்களுக்கு அனுப்ப போகிற கூடையில் தான் உங்களுக்கு வீடியோவை காட்டுறேன். ரெண்டு ரோல் கூட எல்லாம் கைப்பிடி போட்டுட்ருக்காங்க, அதனால் இதில் காட்டலை. இப்போ பூஜை கூட மட்டும் காட்டுறேன். இந்த நார்மல் பூஜை கூடைக்கு கைப்பிடி வந்து மூணு விதமான கைப்பிடி நம்ம போடுறோம். பின்னல் கைப்பிடியும் போடுறோம், இந்த மாதிரி உள்ள வயர் வச்ச கைப்பிடியும் போடுறோம், அப்புறம் தென்னை மரத்து கைப்பிடி, அந்த மாதிரி மூணு கைப்பிடி போடுவோம். அவங்க வந்து உங்கள் சாய்ஸ் தான், நீங்கள் கைப்பிடி எப்படி போட்டாலும் ரைட்டு. இப்போ கூடையை பார்த்தாங்கன்னா ஒரு கடையில் தொங்க விட்டுருக்கோம், கூடையை பார்த்தாங்கன்னா வந்து மக்கள் எடுக்கணும், அந்த மாதிரி கலரில் நல்லா போட்டு கொடுங்கன்னு மட்டும் தான் சொன்னாங்க. அவங்க சொன்னதுக்கு ஏற்றாப்புல தான் நான் கலர் எல்லாமே காம்பினேஷன் ரெடி பண்ணி போட்டிருக்கேன். கிளிப்பச்சை, திக் ரோஸ், அப்புறம் எல்லோ. பூஜை கூடனாவே கொஞ்சம் மங்களகரமாக இருக்கும்னு தான் நிறையா எதிர்பார்ப்பேன். அதனால மாம்பழ மஞ்சள் திக்கு பச்சை, மாம்பழ மஞ்சள் திக் ரோஸ், சாண்டல் ரெட்டு, இந்த மாதிரி எல்லா கலர்லேயும் கலந்தான் போட்டிருக்கேன். தாமரைப்பூ பூஜை கூட வந்து மூணு கலரு, கிளாஸ் ரோஸ்லேயும் டார்க் க்ரீன்லேயும் போட்டிருக்கேன். அதேமாதிரி வயலட்டு, டார்க் வயலட்டும் சாண்டலும் ரெட்டு எல்லோ, இந்த மாதிரி காம்பினேஷனில் போட்டிருக்கேன். இப்போ வந்து நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்த வீடியோவில் ஆஃபர் வந்து போட போகிறோன்னு, சித்திரை திருவிழா ஒட்டி மதுரையில் நான் வயர் போடுற ஆஃபர் வந்து பத்து பதினொன்று பன்னெண்டு மூணு நாளுமே ஆஃபர் இருக்கும். வயரோட விலையும் நாங்கள் என்ன கிஃப்ட் பண்ண போகிறோன்றதையும் அடுத்தடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். எப்பயுமே போட்ட ஆஃபரை விட இந்த ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா மதுரையே திருவிழா கோலம்னு சொல்லியிருக்கேன். அப்படின்றப்ப நம்ம ரொம்ப சிறப்பாக காட்டணும். ஏன் அந்த நேரத்தில் ஆஃபர் போடுறேன்னா, நிறையா பேர் வெளியூர்லேருந்து அதை சொல்லியிருக்கேன், நம்ம மதுரை சுற்றி இருக்க கிராமத்து ஆளுகளும் சென்னையிலேருந்து கூட கூட வந்து சித்திரை திருவிழா பார்க்க வர்றாங்க. அந்த வாய்ப்பில் உங்கள் கம்பெனிக்கு நாங்கள் வந்து வயர் வாங்கிக்கிறோம், கம்பெனியை பார்க்கணும்னு ஆசைப்பட்றாங்க. நிறையா பேர் வந்து கம்பெனியை வந்து பார்க்கணும்னு ஆசைப்பட்றாங்க. அவங்க எல்லாருக்குமே வந்து மனமாற வாழ்த்துறோம். எல்லாருமே வாங்க. பத்து பதினொன்று பன்னெண்டு மூணு நாளுமே ஆஃபர் கண்டிப்பாக இருக்குது. ரேட்டும் என்ன கிஃப்ட் பண்ண போகிறோன்றதை நாங்கள் இன்னும் டிஸ்கஸ் பண்ணி முடிவு பண்ணலாம். பண்ணிவிட்டு அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறோம். கூடைகள் வயர்கள் தேவைன்னா என் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு கொடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து ஆதரவுகளை கொடுங்க. Thank you.